வணக்கம்.
மேடம் இப்பதான் மேடம் பைட் போயிட்டு இருக்கு, கூப்பிடுறாருங்க மேடம்.
நீண்ட நாளா உங்களை வந்து புறக்கணிச்சதுக்காக முதல்ல நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா என்ன சொல்றது என்ன பேசுறதுன்னு தெரியாத ஒரு தடுமாற்றம் தான், வேற ஒண்ணும் இல்ல.
அவர் யார்? அவர் டைரி ஏப்பா டைரி யார் பார்த்து முன்னாடி?
இன்னைக்கு முழுமையா உச்ச நீதிமன்றம் பேரறிவாளனை விடுதலை செய்ததா அறிவிச்சிருக்கு. அதனால எல்லாருக்கும் நன்றி சொல்லிடணும் அப்படின்ற ஆர்வத்துலதான் இங்க நின்று இருக்கிறோம்.
சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க சார், ப்ளீஸ் சார். Sir okay sir.
எங்களோட போராட்டம் முப்பத்தோரு ஆண்டு கால போராட்டம் உங்க எல்லாருக்குமே தெரியும். எல்லாம் நாங்க வெளிப்படையா தான் எல்லாமே வெளியே வச்சிருக்கோம். உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் புரியும். பேரறிவாளனை பத்தி எதுவும் சொல்ல வேண்டியதே இல்லை, எல்லாத்தையும் நான் வெளியே வச்சிருக்கிறேன். நீங்க எல்லாரும் எனக்கு ஆதரவு கொடுத்திருக்கீங்க, உங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த முப்பத்தோரு ஆண்டு காலம் ஒரு மனிதனோட வாழ்க்கை சிறைக்குள்ள கழிஞ்சது அப்படின்னாக்கா உட்கார்ந்து ஒரு வினாடி யோசித்தா அப்பதான் அந்த புரியும்.
ஏய் யார் அது போன் வச்சது?
அதை கடந்து வந்தாச்சு என் பையன். ஆஹ் அவனுக்கு தொடர்ந்து இந்த அரசு வந்து பரோல் கொடுத்தது, பெயில் கொடுத்தது, அடுத்து நீதிமன்றம். அதனால அவனோட உடல்நிலையை நான் நல்லா கவனிக்க முடிஞ்சது. எனக்கு அது ஒரு பெரிய மகிழ்ச்சி. நான் முதல்வருக்கு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நான் இந்த நேரத்துல நன்றி சொல்றேன்.
முன்னாடி வச்சு ஹைட்டா தூக்குறீங்க.
இதுக்காக இவனோட விடுதலைக்காக குரல் கொடுத்த எல்லா தலைவர்களுக்கும், எனக்கு முகம் தெரியாத எத்தனையோ உள்ளங்கள் வந்து இவன் விடுதலைக்காக குரல் கொடுத்திருக்காங்க. நிறைய பேர் எனக்கு தெரியாது, இருந்தாலும் தொலைபேசியிலயோ மத்ததுலயோ வந்து அவங்க கூப்பிட்டு சொல்லும் போது எனக்கு ஒரு அழுகையா வரும், நம்ம பிள்ளைக்காக இப்படி எல்லாரும் குரல் கொடுக்குறாங்களே அப்படின்னு. அவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்துல நான் நன்றி சொல்றேன். நன்றி சொல்றதை தவிர வேற எதுவும் எனக்கு இப்ப புரியல. என்னால தொடர்ந்து அதிகமா பேச முடியல. இப்ப என் பையன் பேசுவான் அவன்.
அம்மா, இப்ப தாயினுடைய
இல்ல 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 என்ன பேசுறேன் நான் பேசுறேன்.
ஆஹ்.